நின்று வேப்பந்தழையா?
கருவேப்பிலை.
ம்.
ஏன்னா அதெல்லாம் கேமரா கண்டா எல்லாம் ஓடுறாங்க தெரிச்சு.
எனக்கு ஒரே சையா இருக்கு.
சையா இருக்குதா?
இந்த பையனுக்கு ஒரு பொண்ணு.
பாப்பா என்ன பண்ற?
மீன் குழம்புக்கு மசாலா ஆட்டிட்டு இருக்கிறேன்.
எங்க இருக்கிறோம்?
எங்க அண்ணன் வீட்டுல.
ஆ ஆட்டிருவியா?
இந்த அம்மா வந்துட்டு இருக்கிற அப்படி நம்மளுக்கு அந்த அளவுக்கு இது இல்லை.
ஆ ஆ
ஓடுங்க. ஆடு இது குப்பையெல்லாம் இதுக்குள்ள ஓட்டுருவீங்களா இருக்குதே.
இப்படி ஆட்டினீங்கன்னா குழம்பு நல்லா இருக்குமா? அதே தண்ணி வந்துருச்சு இருக்குது.
தோட்டத்துல இருக்கிற பின்னாடி மாடு இருக்குது.
மக்களே, மாமா வீட்டில் நாட்டுக்கோழி இருக்குது. உங்களுக்கு வேணா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தரமான சாவல்கள்லாம் பார்த்துக்குங்க.
ஆ மாமா நம்ம வீட்டுல கோதுமை இது அரைக்கணும்.
ஏத்தே பயமாக்குதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சோதிகா வடம் போட்ட எண்ணெய் ஊற்றிட்டியா? அடுப்பு தீயா எரியுது பாப்பா. கொஞ்சமாக ஊற்றிருக்க வேண்டியதானே பாப்பா. தீயை கம்மியாக வச்சிருக்க வேண்டியதானே.
நான் தான்
முளைச்சிக்கிட்டீங்க.
அந்த மாவு அது அப்புறம் எடுத்துக்கல.
அது தீஞ்சு போவே.
இந்த அந்த வெங்காயத்தோட சொல்லி தண்ணி ஊற்றி அவசரமா டக்குன்னு
போடுங்க. வெங்காயத்தை போட்டு அப்புறம் போடு வெந்தயத்தை. அது தீஞ்சு போச்சு, சூடாயிடுது.
எல்லாத்தையும் எப்படி போடணும்?
முடிஞ்சு அவ்வளோதானா? வெங்காயம் மிளகாய் போட்டு தாளித்து குழம்பு ஊற்றிடுதா? தின் பேரால் தீ கப கபன்னு எரியுங்காட்டி உங்களுக்கு டெஃபினேஷன்லாம் சொல்ல முடியல.
இயற்கை சு இயற்கையின் என்னது சுழற்சி.
இயற்கை சீற்றத்தினால இல்லை, செயற்கை சீற்றம். தீயை வச்சு கொளுத்தி விட்டு போட்டு அவ்வளோதானா?
ம் தண்ணி ஊற்றணும். இருங்க அதுலேயும் கிண்டி.
இதான் நம்ம பாறை மீன் தான் எடுத்துருக்குறோம்.
ஆமா அண்ணா கொஞ்சம் தண்ணி விடுமா.
ஏய் பாப்பா எழுந்திரிச்சிட்டா.
பாப்பா தூக்கிட்டு வாங்க. ஊத்துட்டா? ம் கொஞ்சமாம்மா நிறைய ஊற்றுவாங்க. இல்லை போதுமா போதுமா.
ம் நாம் அவசரத்தினால ஒன்றுமே பண்ண முடியல.
ஆமா
அதுக்குள்ளேயே எங்கள் அத்தை வந்து தீயை வச்சு கொளுத்திட்டாங்க. அதனால் பாத்திரம் சூடானங்காட்டி எல்லாமே டக்கு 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 டக்குன்னு போட்டோம்.
பண்ணி
அதனால் என்ன போடுற என்ன போடல இதெல்லாம் சொல்லிடுவாக்கில், எப்போ போடணும்னு அதெல்லாம் சொல்லிடு.
என்னென்ன நார்மலாக மசாலா மீன் குழம்புக்கு ஆட்டி வைக்கிற குழம்பு கறி குழம்புக்கு ஆட்டுற மாதிரி ஆட்டிட்டு அப்புறம் தாளிக்கும் போது நல்லெண்ணெய் வெந்தயம் கம்பல்சரி போடணும்.
ம் ம் ம்
அப்போ தான் இந்த டேஸ்ட் கொடுக்கும் மீன் குழம்பு டேஸ்ட்டு.
ம்
நல்லெண்ணெயில தான் தாளிப்போம் நாங்கள்.
ம் ம் ம்
சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டு அதுக்கப்புறம் மசாலா அரைச்சி ஊற்றிட்டு புளி கொதிக்கிற டைமில் புளி ஊற்றிடணும்.
ம்
புளி ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சிடணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டு ரெண்டு கொதி ஒரு கொதியில் இறக்கி விட்டுருவோம்.
ம் அப்புறம் ஆ
மீன் வந்து அந்த கண்ணு வந்து மேலே வந்துரும்னு சொல்லுவாங்க.
கண் மேலே வராது, வெளியே வரும். ம் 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 அவ்வளோதானே மீன் குழம்பு.
வெளியே வந்துடும். அது வெளியே வந்ததுக்கப்புறம் இறக்கிடணும், அவ்வளோதான். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
இப்போ என்ன பண்ணிக்கிற, கொதிக்க வச்சுக்கிறியா?
ம்
கொதிக்க வச்சிருக்கிற, கொதிச்சோடனே இந்த மீனை போட்டு இறக்கிடல.
மீன் எடுத்து போட்டுற போகிறோம்.
நான் முடிஞ்சுதா?
ஆல்மோஸ்ட் மீன் போட்டு கொதிக்க வந்துருச்சு.
கொதிக்க வந்துடுச்சா?
கொதி வந்துட்டு இருக்குது.
ம்
நான் மீனை போட்டு இது வந்து இறக்குனா சரி.
ம் ம் ம்
நம்ம ஏன் ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பில் ஆக்குறோம்னா டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு அடுப்பு ஆசையில் அடுப்பு
அப்படியெல்லாம் பொய் சொல்லக்கூடாது. அதெல்லாம் இந்த போசியை வந்து கேஸ் அடுப்பில் வைக்க முடியுமான்னு ட்ரை பண்ண.
வைக்க முடியாது. அது இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும் அடுப்பில் செஞ்சால். ஆட்டாங்கல்ல தான் ஆட்டணும்.
ம் பார்க்குறேன் பார்க்குறேன் இன்றைக்கி நீ இந்த என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். சரியா?
ஆ
ம் பார்க்குறேன். நான் அடுப்பில் ஆக்குனா டேஸ்ட்டாக வருங்கிறேன்.
வேணா சப்ஸ்கிரைப்கிட்ட கேட்டு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்குமா இருக்காதுன்னு.
ம் அப்போ இதை ஒருத்தருமே கமெண்ட் பண்ணுறது இல்லையே. பார்க்குற ஒருத்தர் ரெண்டு பேருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே, என்ன தான் பண்ணுறது இவங்களுக்காக?
அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் குற்றம் குறைகளெல்லாம் கமெண்ட் பண்ணால் தானே எங்களுக்கும் தெரியும். ஏன் பாப்பா, இதுக்கு என்ன இப்போ எப்படி வீடியோ போடணும், எந்த மாதிரி வீடியோ போடணும், உங்களை உங்களை ரசிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அதை சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் அதை சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறோம்.
அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம் பார்க்கலாம் இந்த வீடியோ எவ்வளோ பேர் லைக் பண்ணுறாங்கன்னு சப்போர்ட் பண்ணுறாங்க.
தோட்டத்து மீன் குழம்பு வாங்க சாப்பிடலாம். சுத்தி பாருங்க, இயற்கை சூழலையே செஞ்சுட்டு இருக்கிறோம். சுத்தி தோட்டம் தான்.
இது மாமாவோட வீடு. பார்த்துட்டிங்கன்னா மாமாவோட வீடு இங்கே இருக்குது.
இது வீடு, இதெல்லாம் மாடு.
இதை பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரம் சல்ல மாடு கட்டியிருக்காங்க. நாட்டுக்கோழி வேணாலும் இருக்குது. நான் அந்த வீடியோவில் இருக்கு காமிச்சிருப்பேன் முன்னாடி.
ஃப்ரெண்ட்ஸ் கொதி வந்துருச்சு பாருங்க. மீனை போட்டு இறக்குறதா.
என்ன வெளியே காற்றடிக்குங்காட்டி ஒரே பக்கமாக ஏறி.
ஆமா, ஒரே பக்கமா ரெண்டு மூணு.
மக்களே, மீன் குழம்பு மீனை போட்டாச்சு, ரெடி பண்ணியாச்சு. பார்த்துட்டிங்கன்னா நான் போய் மீன் பொரிக்கணும். நான் மீன் பொரிக்க போகலான்னு இருக்கேன். அதுக்குள்ளேயும் பார்த்துட்டிங்கன்னா அவர் பிரதர் பார்த்துட்டிங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை சாப்பிட்டே போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். வாடா, ஏண்ணா உனக்கு ஏன்டா
நான் வரலையேப்பா.
அட
வெக்கம்,
எனக்கு ஒரே ஷையா இருக்குது.
பொண்ணுதான்.
எனக்கு ஷையா இருக்குது.
வா.
நான் வரல, எனக்கு ஒரே ஷையா.
ஐயோ லவர் வாத்துருவேன்.
பாப்பா என்ன பண்ணுற? பப்ஸ் ஒரு கையில், ஐஸ்கிரீம் ஒரு கையில்.
எங்க அண்ணன் வாங்கிட்டு வந்துச்சு. ரெண்டு மூணு இருந்துச்சு.
பசி தாங்க முடியல.
ம்
ஒரு கையில ஐஸ்கிரீமு, ஒரு கையில மீன்.
ம் கிளச்சி போடாத.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சு.
எங்கே
இந்த
அதை முழுசாக எடுத்தீங்கன்னா தானே அது.
வெந்துருச்சு, அவ்வளோதான்.
ம்
இவர் பல்லே விளக்கல.
பல்லே விளக்கலையா? எதுவுமே பல்லு விளக்க
இது உங்களுக்கு தான் எடுத்துடலாம்.
பாப்பா. ஆ
வச்சுக்கிறேன்.
ஆ
வாங்க எல்லாம் மீன் சாப்பிடலாம். எனக்கு ஆயிடுச்சாச்சு.
ஃபாரஸ்ட்லேருந்து உள்ளே வந்தாச்சு. இனி மீன் பொ இனி மீன் பொறிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஃபாரஸ்ட்ல இருந்து உள்ள வந்தாச்சு. இன்னும் வீட்டுக்குள்ள வந்துட்டோம்.
ஆரம்பிச்சு
மீன் பொரிச்சுக்கலாம். மீனுக்கு வந்து ஜேபி மீன் பொரிக்கிற பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு மட்டும்தான் போட்டிருக்குது. உப்பெல்லாம் எதுவும் கலக்கலை. அப்படியே மீனில் தடவி அப்படியே எண்ணெயில் போட வேண்டியதான்.
மாமா என்ன பண்றீங்க?
ம் க்ளோஸ்அப் வைக்காத பாப்பா, கேமரா பயந்துக்குவாங்கல்ல.
அதெல்லாம் பயப்பட மாட்டாங்க.
ம் பார்த்தா தெரியலையா?
என்ன பண்றீங்க? மீன் பொரிக்கீங்களா?
இல்லை, மீனுக்கு தண்ணி காமிச்சிட்டு இருக்கிறேன்,
ம் தடவி கண் தண்ணி காமிச்சிட்டு இருக்கிறீங்களா? என்ன காமிச்சிட்டு இருக்கிறீங்களா?
எண்ணெய் காமிச்சிட்டு இருக்கிறேன். இதுலேயும் கொஞ்ச நேரம் நீத்த மாட்டீங்க அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் ஸ்விம்மிங் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
ம் ம் சரி. ம் ம் சரி, நம்ம சப்ஸ்கிரைப்க்கு என்ன சொல்றீங்க?
சப்ஸ்கிரைபருக்கு என்ன சொல்கிறேன்?
எங்க வீட்ல இன்னைக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல் ஸ்பெஷலு. ம்
சப்ஸ்கிரைபருக்கு என்ன சொல்கிறேன் நான்? எங்கள் வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுதான் நான் அதுதான் நான் கேட்கறது, என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ம்
இல்லை எந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள், நாங்கள் அந்த மாதிரி வீடியோ ஏதாவது ஒரு சேலஞ்ச் வீடியோ கூட போடலாம்.
உங்களுக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க.
இது வேற ஒன்று, நம்மளுக்கு எல்லாமே சரிதான் பார்க்கணும்.
இன்னைக்கு எங்க வீட்டில் சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு, மீன் பொரியல் அண்ணா வீட்டில்.
நம்ம வீட்டில் இல்லை.
உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்க. சண்டே மாமா
பாப்பா, மீன் குழம்பு மீன் பொரியல் எல்லாம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது, வாங்க சாப்பிடலாம்.
உங்கள் அண்ணனை கேள.
அருமையா இருக்குது, அருமையா இருக்குது,
சொல்லேன்.
ஆ ஏ சரி, ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருப்பாங்களா?
அருமையா இருக்குது. மீனுக்கு ப்ரோ வேலை நீயே சொல்லியிருக்கோங்க.
வாயில் மீனுக்குதா? ஆ சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தொட்டு ஆள் போட்டுருங்க.
பாய் பாய்.
பாய் பாய், டாடா.